அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக மாவட்ட செயலாளர்களுக்கு போன் போட்ட எடப்பாடி, ஒபிஎஸ் சசிகலாவை பற்றி யாரும் பேசக்கூடாது. அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்ட நினைத்தார் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். தலைமை கழகத்தின் மூலமாகவும் அறிவிப்பு வெளியாகி இருந்தது. ஆனால் ஓரிரு நாட்களிலேயே மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறுவதாக அறிவித்திருந்த அதே தேதியில் செயற்குழு உறுப்பினர்களினுடைய கூட்டம் நடைபெறும் என அறிவித்திருந்தார். மேலும் மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொருவருக்காக ஒவ்வொருவராக போன் செய்த ஒவ்வொருவருக்கும் போன் செய்த எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள், நீங்கள் உங்கள் மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களிடம் அதிமுக ஒருங்கிணைப்பை பற்றியோ ஒபிஎஸ் சசிகலா போன்றோர்களை இணைக்க வேண்டும் என்பது பற்றியோ யாரும் பேசிவிடக்கூடாது. உங்களது மாவட்டத்திற்கு தொகுதிகளுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களிடம் கண்டிப்பாக கூறிதான் இங்கு கூட்டி வர வேண்டும். அவர்கள் வந்து தேவையில்லாமல் ஓபிஎஸ்ஐ சேருங்கள், சசிகலாவை சேருங்கள் என்று பேசிவிடக்கூடாது. அப்படி பேசினார்கள் என்றால் அதற்கு நீங்கள்தான் பொறுப்பு என கூறியுள்ளார். மேலும் ஒரு சில ஒரு சில மாவட்ட செயலாளர்கள், நாங்கள் சொன்னால் அவர்கள் கேட்பார்களா? அவர்கள் பதினெட்டாவது மக்களவை தோல்வி குறித்த ஆய்வு கூட்டத்தின் பொழுதும் இப்படித்தான் சொல்லி கூட்டி வர சொன்னீர்கள், நாங்களும் அப்படித்தான் சொல்லி கூட்டி வந்தோம். ஆனால் ஒரு சில நிர்வாகிகள் அங்கு வந்து நாங்கள் சொன்னதையும் மீறி ஒபிஎஸ் மற்றும் சசிகலா போன்றோர்களுக்கு ஆதரவாகவே பேசினார்கள். அப்பொழுது நாங்கள் என்ன செய்ய முடிந்தது என கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ, நீங்கள் கண்டிப்புடன் சொல்லிவிடுங்கள், மீண்டும் அவ்வாறு பேசினார்கள் என்றால் நீங்கள் கட்சியினுடைய கட்டுப்பாட்டிற்கு கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறிவிட்டீர்கள் என்று சொல்லி அவர்களை கட்சியிலிருந்தே நீக்கிவிடுவோம் என்றும் கூறுங்கள். அவ்வாறு கூறினால் ஒரு சிலர் அடங்குவார்கள், ஒரு சிலர் மட்டுமே இதையும் மீறி பேசினால் அவர்களை நாம் பார்த்து கொள்ளலாம் என எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சொன்னதாக சொல்லப்படுகிறது. மேலும் எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றோர்கள்தான் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை தடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. காரணம், ஆண்டிற்கு ஒரு முறை செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தை கூட்ட வேண்டும். நீங்கள் தலைமையேற்றதிலிருந்து இதுவரை கூட்டவே இல்லை. மேலும் இரண்டு மூன்று இரண்டு மூன்று ஆண்டுகளாகவே பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் கூட்டப்படாமல் உள்ளது. மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தை எதற்காக கூட்டுகிறீர்கள்? பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் கூட்டத்தை கூட்டினால் அதில் மாவட்ட செயலாளர்களும் கலந்து கொள்வார்கள், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களும் கலந்து கொள்வார்கள், சட்டமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொள்வார்கள், முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொள்வார்கள். அப்பொழுது அனைவரிடமும் இது பற்றி பேசிவிடலாம். மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை எதற்காக கூட்ட வேண்டும் என்று கேள்வி எழுப்பியதால் தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை ரத்து செய்துவிட்டு செயற்குழு கூட்டம் நடைபெறும் என அறிவித்திருந்தார். இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தின் பொழுது தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், செல்லூர் ராஜு போன்றோர்கள், ஒபிஎஸ் சசிகலா போன்றோர்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்ற பிரச்சனையை எழுப்புவார்கள் என்ற செய்தி எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு சென்றுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அவரது ஆதரவாளர்கள் அனைவரிடமும் கூறி, இதுபோன்று ஒரு பிரச்சனை வந்தால் அதை எவ்வாறு சமாளிப்பது, நாம் எவ்வாறு அதை கையாள்வது என ஆலோசனை கேட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் தங்கமணியும் வேலுமணியும் இந்த பிரச்சனையை கண்டிப்பாக எழுப்புவார்கள். அவர்கள் அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ கொண்டு வர நினைத்து விட்டார்கள். மேலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அசைன்மெண்ட்டும் இதாகத்தான் உள்ளது. ஓபிஎஸ்ஐ எப்படியாவது கட்சிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும். ஒபிஎஸ் அதிமுகவிற்குள் இருந்தால் ஒபிஎஸ் முடிவெடுக்கும் இடத்தில் இருப்பார். அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி தனது செயல்பாடுகளை அவரை வைத்து நடத்தி கொள்ளலாம் என முடிவெடுத்துள்ளது. எனவே ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். அதை அவர்கள் கச்சிதமாக நிறைவேற்றுவார்கள் என்றும் இவர்களிடம் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் தங்கமணி, வேலுமணி போன்றோர்கள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு எதிராக திரும்பிவிட்டால் அவர்களை எவ்வாறு சமாளிப்பது என்ற பேச்சும் எழுந்துள்ளதாம். ஜெயக்குமார், K P Munusamy, Rajan Chellappa, R P Udhayakumar போன்றோர்கள் மட்டுமே தற்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு ஆதரவாக இருந்து வருகிறார்கள். மேலும் தென்மண்டல மற்றும் டெல்டா மண்டல நிர்வாகிகளில் பலர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு ஆதரவாக இருப்பது போன்று இருந்தாலும் கூட மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெறும் பொழுது எவராவது ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தால் அப்பொழுது அனைவரும் ஒன்று கூடி ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை சேர்க்க வேண்டும் என்று பிரச்சனையை கிளப்பிவிட்டால் என்ன செய்வது என்றும் யோசித்து வருகிறாராம். மேலும் அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டத்தில் பெரிய பிரச்சனை எழும் என்று திமுகவினுடைய உளவுத்துறை மூலமாக முதலமைச்சர் அவர்களுக்கும் சொல்லப்பட்டுள்ளதாம். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டத்தில் பிரச்சனை எழும் என்று கூறி வருகிறது. இவை அனைத்தையும் மனதில் வைத்துத்தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுகவின் சார்பில் நடைபெற நடைபெறக்கூடிய செயற்குழு கூட்டத்தை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக நடத்திவிட வேண்டும் என்று முடிவெடுத்துள்ளாராம். இதற்காகத்தான் ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் போன் செய்து எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அவர்களிடம் நலம் விசாரித்துவிட்டு, உங்களது மாவட்டத்தில் எத்தனை செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் உள்ளார்கள், அவர்கள் நிலைப்பாடு என்ன என்பதை நீங்கள் முன்பே அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் இங்கு கூட்டம் நடைபெறும் பொழுது அவர்கள் தரப்பிலிருந்து சசிகலா, ஒபிஎஸ் போன்றவர்களை சேர்க்க வேண்டும் என்ற குரல் எழும்பவே கூடாது. அது உங்கள் கையில்தான் உள்ளது. நீங்கள் அவர்களிடம் என்ன சொல்லி கூட்டி வருவீர்கள் என்று தெரியாது. எந்த பகுதியினுடைய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் இதுபோன்று கேள்வி எழுப்புகிறார்களோ அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர்கள்தான் பொறுப்பாக வேண்டும். பின்பு கட்சியினுடைய விதிப்படி அந்த மாவட்ட செயலாளர் மற்றும் அந்த செயற்குழு உறுப்பினர் தான் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார். எனவே நீங்கள் அனைத்தையும் கண்டிப்பாக சொல்லி கூட்டி வர வேண்டும். இங்கு அதிமுகவின் தலைமையால் விவாதிக்கப்படக்கூடிய சட்டத்திட்டங்கள் மற்றும் விவாதங்களுக்கு மட்டுமே ஆலோசனை வழங்கலாம். மற்றபடி கட்சிக்கு விரோதமாக வெளியேறிய ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை பற்றி விவாதிக்கவே கூடாது. அந்த பேச்சே இங்கு எழக்கூடாது என கண்டிப்புடன் கூறிவிட்டதாகவும், இதனால் அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டத்தில் பிரச்சனை எழுமா என்ற நிலையில் பலர் காத்துள்ளார்கள். நன்றி.